Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்கரா மீன் வச்சுட்டு தான் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறோம். நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் சரி, ஆற்று மீன் வாங்கினாலும் சரி, ஏரி மீன் வாங்கினாலும், குளத்து மீன் வாங்கினாலும், இது வந்து கடல் மீன் வாங்கினாலும் இந்த மசாலாவை வச்சுட்டு மீன் குழம்பு வச்சிங்கன்னா சும்மா பட்டையை கலப்போம். இது வந்து பத்து பேருக்கு வேணுன்ற அளவுக்கு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத நான் மெஷர்மெண்ட்டோடு சொல்கிறேன். மீன் குழம்பு இந்த மசாலாவை வச்சுட்டு நான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. இந்த ரெண்டு ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்குங்க. இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த சைடு வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு பாத்திரம் வச்சுட்டோம். இது மசாலா நமக்கு தேங்காய்லாம் உடச்சி அரைப்போம் இல்லைங்களா, தேங்காயோடு வச்சு மசாலா அரைப்போம் இல்லைங்களா, அதுக்கு என்னென்னலாம் போட்டு அரைக்கலாங்கிறதையும் நான் காமிச்சிட்றேன். பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்குவோம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு நாலு பல் பூண்டு நான் தட்டி வச்சுருக்கேன், அதனால் நான் போட்டிருக்கேன். நீங்கள் முழுசாக போடுறதுனா நாலு பல் பூண்டு போட்டுக்குங்க. பாருங்கள், இது வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இதில் வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஏன்னா பத்து பேருக்கு வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் ஒரே ஒரு, அதாவது பெரிய வெங்காயத்தில் பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று போடுங்க, இல்லைன்னா ரெண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம்.
பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், இதில் ஒரு தேங்காய் வந்து கீறி வச்சுருக்கேன். இந்த ஒரு தேங்காயை போட்டுக்கலாம். இதை வந்து பல்ஸில் போட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிடலாம். பாருங்கள், இதில் வந்து நான் அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேருந்து ஒரு தக்காளி அளவுக்கு எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், சூட்லேயே இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இது ஆறுனதுக்கப்புறம் இந்த தேங்காய் வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சிருவோம் இல்லையா? அரைச்சதுக்கப்புறம் இதையும் வந்து தனியாக அரைச்சி ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு வந்து குழம்புக்கு ஊற்றுறதுக்கு இது மட்டும்தான், வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதுக்கப்புறம் நம்ம அந்த பொடி மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூனோட கொஞ்சம் ஜாஸ்தியாக வெந்தயம் போட்டுக்குங்க. ஒரு பதினஞ்சு மிளகு போட்டுக்குங்க. பாருங்க, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ இதில் பத்து பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துடலாம். இதுலேயே வந்து என்ன பண்ணுவோம், ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் தாளிக்க போட்டுக்கலாம். பாருங்க, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சளும் இந்த பொடியில் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் குழம்பு வைக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, இது ரெண்டு கிலோ அளவுக்கு வெலை மீன். இது நம்ம மீன் வறுவல் மசாலா வச்சு தான் நம்ம பண்ணுறோம் அப்படின்றதுனால இதில் வேறு எதுவுமே சேர்க்கலை. இதில் உப்புலேருந்து எல்லாமே சேர்த்துருக்கு. இதில் வந்து பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கோம் நம்ம. அதனால் நீங்கள் எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பொடி மட்டும் போட்டு நீங்கள் வந்து மீன் மீன் வறுவல் செஞ்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு காரமும் உப்பும் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா மட்டும் நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா எல்லாமே இதில் சேர்த்துருக்கு, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே ஒன்றா போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா ஒரு வாட்டி பெரட்டி எடுத்து வச்சிடலாம். இந்த ஸ்பூனில் ஏழு ஸ்பூன் அளவுக்கு இந்த மீன் வறுவல் மசாலா சேர்த்துருக்கேன். பாருங்க, தட்டை மூடி வச்சிடலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் மொத்தம் அஞ்சு தக்காளி கட் பண்ணேன். ஒரு தக்காளி அரைக்க போட்டுட்டேன். நாலு தக்காளி இதில் இருக்குது.
நல்லா வதங்கணும், கொலையே வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சின்ன எலுமிச்சம்பழம் சைஸில் ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு நான் புளி ஊற வச்சுருக்கேன். ஏன்னா பத்து பேருக்கு அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு புளி போட்டால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லாமே ஒன்றா அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வீட்டு மீன் மசாலா இது போடும்போது நம்ம மல்லி, அதுக்கப்புறமா வந்து ரெட் சில்லி பவுடர் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதை மட்டும் சேர்த்திங்கனாலே போதும். இதில் வந்து நான் அஞ்சு கரண்டி அளவுக்கு, அதாவது டேபிள் ஸ்பூனில் அஞ்சு கரண்டி அளவுக்கு போடலாம். இந்த மாதிரி தலையை தட்டி அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். மூணு, நாலு, அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மீன் மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிடும். இப்போ இதை ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது வந்து இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ புளியும் நம்ம கரைச்சி வச்சிட்டோம், மசாலாவும் நம்ம அரைச்சி வச்சிட்டோம். பாருங்கள், இப்போ குழம்பு வந்து கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இதோட பச்சை வாசம் எல்லாமே போயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா புளி கரைசல், நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். மறுபடியும் ஒரு வாட்டி வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ புளி தண்ணியெல்லாம் ஊற்றிட்டோம்.
பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த குழம்பு வந்து தேங்காயே அரைச்சி ஊற்றாமல் கூட இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் குழ மீன் கூட போட்டு இது குழம்பு வச்சு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தேங்காய் வெங்காயம் அரைச்சிருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டையும் இதில் ஊற்றிடலாம். இன்னும் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள். இன்னும் மீன்லாம் போட்டு கொதிக்கணும். இன்னும் கொதிக்கும் போது எல்லாமே இன்னும் கொஞ்சம் திக்காக ஆயிரும். இந்த அளவுக்கு தண்ணியே சரியாக இருக்கும். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. இது ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, குழம்பு பாருங்கள், சூப்பராக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்க, கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது, ஆடை பிரிஞ்ச மாதிரி வருது இல்லையா? இந்த மாதிரி இருந்தாலே மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீனெல்லாம் எடுத்து போட்டுடலாம். பாருங்க, இதை போட்டுட்டு லேசாக மட்டும் ஒரு வாட்டி கலந்து விடுங்க. பாருங்க, இப்போ வந்து தட்டை மூடி வச்சிடலாம். லேசாக இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டோம். அதுக்குள்ளே பாருங்கள், விசிலும் ஸ்டீமும் போயிடுச்சு. எடுத்துடலாம் வெளியில். பாருங்கள், சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீன் பொரிச்சிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த மீனெல்லாம் எடுத்து இதில் வச்சிடலாம்.
பாருங்கள், மீன்லாம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கு. லேசாக அந்த மாதிரி ஒரு வாட்டி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ லேசாக மூடி வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். பாருங்கள், இப்போ மீன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் பாருங்கள் நல்லா ஜம்முன்னு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலே மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து பார்ப்போம் மீன் குழம்பு எப்படி இருக்குன்ட்டு.
இது ரெண்டுமே நம்ம வீட்டு மசாலா வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து மீன் குழம்பு மசாலா, இது வந்து மீன் வறுவல் மசாலா. ரொம்பவுமே நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஆனால் இதில் வந்து எந்த கலரிங்கோ எந்த கெமிக்கலோ எதுவுமே சேர்க்காததுனால ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்குன்னு எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. உங்கள் வீட்டில் ஒரே பாராட்டு மழையாக தான் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு மீன் குழம்பை உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.